வாழ்நாள் சிறை, வாய்விட்டு அழுத அபிராமி. 2018ஆம் ஆண்டு நாட்டையே உலுக்கிய செய்தியாக குன்றத்தூரைச் சேர்ந்த அபிராமி என்ற பெண் கட்டிய கணவனுக்கு துரோகம் செய்துவிட்டு கள்ளக்காதலில் ஈடுபட்டிருந்தார். அந்த கள்ளக்காதலுக்கு தடையாக இருப்பதாக நினைத்து தான் பெற்ற 2 குழந்தைகளையும் கொன்றுவிட்டார். இந்த செய்தி அப்போது பரபரப்பாக பேசப்பட்டது. பின்னர் அபிராமியும் கள்ளக்காதலன் மீனாட்சி சுந்தரேஸ்வரனும் கைது செய்யப்பட்டு கடந்த 7 ஆண்டுகளாக விசாரணை நடைபெற்று வந்தது. அந்த வழக்கின் தீர்ப்பு இன்று வழங்கப்பட்டது. தீர்ப்பு வழங்கும் முன் இருவரையும் குற்றவாளி என்று அறிவித்தார் நீதிபதி. பின்னர் தீர்ப்பினை வழங்கினார். தீர்ப்பு வழங்கப்படுவதற்கு முன்பு அபிராமி நீதிபதியிடம் எனக்கு குறைந்தபட்ச தண்டனை வழங்க வேண்டும் என்று கோரியிருந்தார். நீதிபதியோ, நீங்கள் செய்தது பெரும் குற்றம், உங்களுக்கு குறைந்தபட்ச தண்டனை வழங்க இயலாது என்றும், எவ்வளவோ பெற்றோர்கள் குழந்தை இல்லாமல் இருக்கும் நிலையில் பல்வேறு கனவுகளுடன் பிறந்த குழந்தைகளை பெற்ற தாயே கொன்றது மன்னிக்க முடியாத குற்றம். இதற்காக உங்களுக்கு மரண தண்டனையை வழங்கலாம். ஆனால் நீங்கள் உயிருடன் இருந்து இந்த தண்டனையை வாழ்நாள் முழுவதும் அனுபவிக்க வேண்டும். அதனால் நீங்கள் வாழ்நாள் முழுவதும் சிறையில் இருக்க வேண்டும் என்று கூறி தீர்ப்பு வழங்கினார். தீர்ப்பை கேட்ட அபிராமி அப்பா அப்பா என்று வாய்விட்டு கதறி அழுதார். அதன் பின்னர் காவலர்கள் அவரை பாதுகாப்பாக சிறைக்கு அழைத்து செல்லப்பட்டார். குற்றம் புரிந்தவர் வாழ்க்கையில் நிம்மதி கொள்வது என்பது ஏது என்று இரத்த கண்ணீர் படத்தில் ஒரு பாடல் வரும். அதுபோல குற்றம் செய்தவர்கள் வாழ்க்கையில் நிம்மதியாக வாழ்ந்தது கிடையாது, வாழ்வதும் கிடையாது. ஒழுக்கமான முறையில் வாழ வேண்டும் என்பதைத்தான் கற்பு என்றார்கள். அந்த கற்பு என்பது ஆணோ பெண்ணோ இருவருக்கும் பொதுவானது. ஆனால் கால சூழல் மாறுகிறது, தகவல் தொடர்பு சாதனங்கள் பெருகுகிறது. ஆண்களுக்கு சரிநிகர் சமானம் என்பதை தவறாக புரிந்து கொண்டு பெண்களில் சிலரும் இந்த கள்ளக்காதலில் ஈடுபட தொடங்கிவிட்டனர். பெரும்பாலும் இந்த அலைபேசி வந்த பிறகு குடும்ப பெண்களும் குமரி பெண்களும் குடும்ப ஆண்களும் குமரி செல்வன்களும் நிறைய தவறு செய்கிறார்கள் என்னும் கருத்து பொதுவாக நிலவி வருகிறது. இந்த பாலியல் உறவு சிக்கல் என்பது மனித இனம் எப்போது பிறந்ததோ அப்போதிலிருந்து இருந்து வருகிறது. இதை வரைமுறைப்படுத்தவே ஒருவனுக்கு ஒருத்தி என்று ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் திருமணம் செய்து கொண்டு அவர்களுக்குள் ஆணிடம் எந்த பலவீனம் இருந்தாலும் ஒரு பெண் சரி செய்து கொண்டும், ஒரு பெண்ணிடம் எந்த பலவீனம் இருந்தாலும் ஒரு ஆண் அதனை சரி செய்து கொண்டும் வாழ்ந்தார்கள். அதனால் குடும்ப அமைப்பு முறை நல்ல நிலையில் சென்று கொண்டிருந்தது.
சிறு சிறு தவறு என்பது ஒவ்வொரு குடும்பத்திலும் நடக்கக்கூடியதுதான். ஆனால் அது பெருந்தவறுக்கு வழி செய்வதாக இருக்கக்கூடாது. ஒரு காலத்தில் பெண் வீட்டுக்குள்ளும் ஆண் வெளியிலும் இருந்து நல்ல சமுதாயத்துக்கு நல்ல தலைமுறையை உருவாக்கி தந்தார்கள். ஆண் பொருள் தேடுவதை கவனிப்பதும் பெண் வீட்டை கவனிப்பதுமாக இருந்தபோது பெண்களுக்கு ஓய்வு கிடைத்தது. பெண்களும் ஆரோக்கியமாகவே வாழ்ந்தார்கள். ஆனால் பெண்களும் வேலைக்கு சென்ற பிறகு ஆண்களை விட பெண்களுக்கு அதிக வேலைப்பளு இருப்பதை யாரும் நினைத்து பார்ப்பதில்லை. வெளியிலும் வேலை செய்துவிட்டு வீட்டிலும் வேலை செய்யும் போது பெண்கள் பலவீனமாகிவிட்டார்கள். கடந்த தலைமுறை பெண்களிடம் இருந்த ஆரோக்கியம் இந்த தலைமுறை பெண்களிடம் இல்லை. இதற்கு காரணம் பெண்களுக்கு உரிய ஓய்வு இன்மையே. இதற்கிடையே தகவல் தொடர்பு சாதனங்கள் பெருகிவிட்ட நிலையில் வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், ட்விட்டர், இன்ஸ்டாகிராம் போன்ற பல்வேறு சாதனங்களில் கணக்கை தொடங்குகிறார்கள். இதன் மூலம் பெண்கள் மற்றும் ஆண்களின் நட்பு ஏற்படுகிறது. ஆரம்பத்தில் சிறு சிறு தகவல் என்று ஆரம்பிக்கிறார்கள். அதில் பாலின ஈர்ப்பு காரணமாக ஏதோ ஒருவரிடம் தனது வீட்டில் நடக்கும் சில செய்திகள் இருந்து கொள்கிறார்கள். எதிர்பாலினத்தவர் அதற்கு பரிகாரம் தேடுவது போல் நடிப்பார்கள். அந்த நடிப்பில் விடும் பெண்களும் அல்லது ஆண்களும் தங்கள் தங்கள் இணையருக்கு துரோகம் செய்யவும் துணிந்து விடுகிறார்கள். இப்படித்தான் இன்றைய காலகட்டங்களில் கள்ளக்காதல் தொடங்குகிறது. இதனை வெட்கமே இல்லாமல் திருமணம் கடந்த உறவு என்று அரசியல்வாதிகள் பெயர் வைப்பார்கள். அதே நேரத்தில் இங்கு ஒன்றை நாம் மறக்காமல் பதிவு செய்கிறோம். நல்ல குடும்பத்தில் பிறந்து நல்ல சூழலில் வளர்ந்த ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ அல்லது அறிவு தெளிவுள்ள ஆணோ பெண்ணோ எந்த நிலையிலும் தவறு செய்ய மாட்டார்கள். ஹாய் என்று தொடங்கும் நட்பு பிறகு உரிமை என்ற பெயரில் வாடா போடா வாடி போடி என்று தொடர்ந்து அதன் பிறகு இறுதியில் தவறான இடத்தில் கொண்டு வந்து நிறுத்தி விடுகிறது. இப்படித்தான் அபிராமியின் நட்பும் தொடங்கியது. ஆரம்பத்தில் பிரியாணி வாங்குவதில் தொடர்ந்து அதன் மூலம் அடிக்கடி ஒருவனை சந்திக்க அதுவே கள்ள காதலாக மாறி அது பெற்ற பிள்ளைகளையே பலியிடும் அளவுக்கு சென்றது. அபிராமிக்கு கிடைத்த இந்த தண்டனை சமூகத்தில் அபிராமி போன்ற மற்ற பெண்களுக்கும் ஒரு பாடமாக இருக்க வேண்டும். இது போன்ற தவறுகள் நிகழாமல் இருக்க ஆணோ பெண்ணோ இருவரும் கடைபிடிக்க வேண்டிய சில செய்திகள். எதிர்பாலினத்தவரிடம் தேவையான செய்திகளுக்கு மேல் பேசாதீர்கள். இரவு நேரங்களில் பெரும்பாலும் பேசுவதை தவிருங்கள். பேச்சு வாக்கில் தவறான பொருள்படும்படி எதிர்த்தரப்பினர் பேசினால் அந்த நபரிடமிருந்து பேச்சை உடனடியாக துண்டித்துக் கொள்ளுங்கள். தம்பதியருக்குள் சந்தேகம் வராமல் இருக்க கணவன் செல்போனை மனைவியும் மனைவி செல்போனை கணவனும் பரஸ்பரம் ஒருவருக்கு ஒருவர் அனுமதிப்பது காலத்தின் கட்டாய தேவையாக இருக்கிறது. இதனால் இருவருக்குள்ளும் ஒரு நெருக்கம் ஏற்படுவதை காலப்போக்கில் உணரலாம். கணவனுக்கும் மனைவிக்கும் எந்தவித பர்சனலும் இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். கணவன் மனைவியை தவிர மற்ற அனைவருமே மூன்றாம் நபர்கள்தான். மூன்றாம் நபர்களிடம் அளவுக்கு அதிகமாக உரிமை எடுத்துக் கொள்ளாதீர்கள். கணவனின் பலவீனத்தை மனைவியும் மனைவியின் பலவீனத்தை கணவனும் ஒருபோதும் மூன்றாம் நபரிடம் வெளிப்படுத்தாதீர்கள்.
ஒரு பெண்ணிடம் இந்திரன் மன்மதன் வந்தாலும் என் கணவனுக்கு நிகரில்லை என்றும், ஒரு ஆணிடம் ரம்பை ஊர்வசி போன்ற அழகு கொண்டவர்கள் வந்தாலும் என் மனைவிக்கு நிகரில்லை என்றும் நினைத்து மயங்காதிருந்தால் தம்பதியர்கள் இறுதி வரை மகிழ்ச்சியாக வாழலாம். கணவன் மனைவி உறவு என்பது மிகவும் புனிதமானது. முதலில் இருவருமே பெற்றோர்களை சார்ந்து வாழ்ந்தாலும் ஒரு கட்டத்தில் தனி வாழ்க்கை வாழ வேண்டிய சூழ்நிலை ஏற்படுகிறது. பின்னர் பிள்ளைகள் பிறந்து அவர்கள் ஆளானதும் பிள்ளைகளும் பிரிந்து அவர்களுக்கான வாழ்க்கையை அவர்கள் வாழ கிளம்பி விடுவார்கள். அப்போதும் கணவன் மனைவி சேர்ந்து வாழ வேண்டிய நிலையே உள்ளது. அப்படி இருக்கும்போது அந்த புனிதமான உறவை சில மாயைகளில் சிக்கி சீரழித்துக் கொள்வது தனக்குத்தானே கொள்ளி வைத்துக் கொள்வதற்கு சமம். தம்பதியர்க்குள் ஒத்துப்போகவில்லை என்ற நிலை வந்தால் என்ன செய்வது என்று கேட்டால், இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் உரிமை வழங்கியுள்ளது. சட்டப்படி மனமுறிவு பெற்றுக்கொண்டு பிரிந்து சென்று தங்களுக்கு விருப்பமானவர்களுடன் முறைப்படி திருமணம் செய்து கொண்டு வாழுங்கள். இதை சட்டமும் அனுமதிக்கிறது. ஆனால் ஒருபோதும் ஒருவருக்கொருவர் துரோகம் மட்டும் செய்து கொள்ளாதீர்கள். அப்படி மட்டும் ஒரு துரோகம் நிகழ்ந்து விட்டால் நம்பியுள்ள துணையை அந்த துரோக செயல் வாழ்நாள் முழுவதும் வாட்டி கொண்டே இருக்கும். அதைவிட வேறு தண்டனை அந்த துணைக்கு தேவையில்லை. பிறகு நீங்கள் எந்த கோவிலில் சென்று வேண்டினாலும் வழிபட்டாலும் அதற்கு எந்த பரிகாரமும் இல்லை. சரி, ஒருவேளை அப்படி ஒரு தவறு நிகழ்ந்துவிட்ட நிலை ஏற்பட்டால், குழந்தைகள் இல்லாமல் இருந்தால் அந்த துணையிடமிருந்து விவாகரத்து பெற்று உங்களுக்கான வேறு துணையை கவனமாக தேர்ந்தெடுத்து திருமணம் செய்து கொள்ளுங்கள். ஒருவேளை குழந்தைகள் இருந்தால் அந்த குழந்தைகளுக்காக உங்களை தியாகம் செய்து கொள்ளுங்கள். அந்த துணையுடன் ஒரே வீட்டில் சேர்ந்து வாழுங்கள். ஆனால் துரோகம் செய்த துணையை மனத்திலிருந்து தூக்கி எறியுங்கள். உங்கள் குழந்தைகளின் வளர்ச்சியை மட்டுமே நினைவில் கொள்ளுங்கள். வேறு எந்த சபலத்துக்கும் இடம் கொடுக்காதீர்கள். அந்த குழந்தைகளை கரையேற்றிய பிறகு உங்களுக்கான ஒரு துணையை தேடிக்கொண்டு இறுதி காலத்தை இன்பமாக கழியுங்கள். ஒருவேளை அதில் ஆர்வம் இல்லை என்றால் ஆன்மீகத்திலும் அடுத்தவருக்கு உதவி செய்வதிலும் என ஒரு அர்த்தமுள்ள வாழ்க்கையை வாழத் துவங்குங்கள். கடவுள் உங்களை கட்டாயம் ஆசீர்வதிப்பார். இந்த அபிராமியை போன்று இன்னொரு அபிராமி இந்த நாட்டில் தோன்றாமல் இருக்கட்டும். வாழ்வது ஒரு முறை, யாருக்கும் துரோகம் செய்யாமல் வாழ்ந்துவிட்டு போவோம்.